ஏ நிதி மந்திரி போய் காய்ச்சல் சொன்னா வெக்கமா இல்லை உங்களுக்கு, அசிங்கமா இல்லை?
பாஜகவுக்கு ஒரு பயம் வந்து அவங்க வங்கி முடக்கி இருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எவரையுமே இடியிலையோ இதிலே நிகழ்ந்த எல்லாம் எதிர்கட்சிகளிலெல்லாம் அடக்குமுறை செய்வதற்காக
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தேர்தல் அறிக்கை ஏற்படுத்தி இருக்கு.
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தான் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது.
காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையை வச்சு தமிழ்நாட்டுல பல வேட்பாளர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து நானூறு ரூபாயாக வந்து சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பது, இது எல்லாம் வந்து மத்தியில் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும்.
பிரதமர் மோடி தமிழ்நாட்டிலே தங்கினா கூட ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் வர்றேன், நீங்க அடுத்த பதினெட்டு நாள் தமிழ்நாட்டிலே வந்து தங்கினாலும் உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட உங்களால டெபாசிட் கூட வாங்க முடியாது.
Adhagappattathu Magajanangalay. இங்க பாருமா சின்ன பொண்ணு, கேக்கு ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் குறைச்சு போட்டு கூட.
சார், இது என்ன மீன் விற்கிற சந்தையா? பேரம் பேசிட்டு இருக்கீங்க? கேக்குக்கு ஒரே ரேட்டு தான், முடிஞ்சா வாங்குங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க.
என்னம்மா மீன் விற்கிற சந்தையான கேவலமா பேசுற?
ஐயோ, என்ன இப்படி கிளம்பிட்டீங்க? நாங்க பாரம்பரியமா மீன் வித்துட்டு இருந்தவங்க தான். இது எங்களோட அடிஷ்னல் பிஸ்னஸ். மீனவர்களோட உரிமைகளை பாஜக விட்டு கொடுக்குற மாதிரி எங்களால விட்டு கொடுக்க முடியாது.
கரெக்டா சொல்லிட்டா சின்ன பொண்ணு. மீனவர்களை பாதுகாக்க அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி புதுசா திட்டம் வகுப்போம், மீனவர்கள் நலனுக்காக சபதம் எடுப்போம்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பிரதமர் மோடி நம்ம கன்னியாகுமரியில வந்து வாய் சவடாலாம் விட்டாரு. அதெல்லாம் ஒண்ணுமே நிறைவேற்றல.
காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில ஏராளமான நலத்திட்டங்கள் இருக்கு. அதுல மீனவர்களுக்கு தனி வங்கி, மீன் பிடிப்பதற்கு தனி துறைமுகம் அப்படின்னு நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா எல்லா தரப்பு மக்களுக்கும் நல்லதே நடக்கும்.
ஆமாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன், ஆனா முழுசா இன்னும் படிக்கல.
கவலையே படாத சின்ன பொண்ணு, ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை தமிழாக்கம் செஞ்சு வெளியிட போறதா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு.
முக்கியமான சில திட்டங்களை சுட்டிக்காட்டி திரு செல்வ பெருந்தகை அவர்களும் பேசியிருக்காரு.
நியாய பத்திரம் என்றால் வாக்குறுதி. அந்த வாக்குறுதியில் பத்தாண்டுகளாக பெண்கள், மகளிர் சிரமப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு தருவோம். அதற்கு பெயர் மகாலட்சுமி திட்டம். இளைஞர்களுக்கு இருபத்தைந்து வயது வரை பட்டதாரிகளுக்கும் டிப்ளமோ ஹோல்டர்களுக்கும் வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம். இது கேரண்டி. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க வாக்குறுதிகள், இது மாதிரி நிறைய உத்தரவாதங்கள் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இருப்பதை தமிழாக்கம் செய்து எட்டாம் தேதி காலை சத்தியமூர்த்தி பவனிலே வெளியிட இருக்கிறோம்.
சூப்பர் மேடம், சில பேர் மாதிரி தேர்தல் நேரத்துல பொய் பித்தலாட்டம் பண்ணாம இது நேர்மையான உண்மையான அறிக்கையா இருக்கு.
சில பேர் மாதிரியா? என்ன சின்ன பொண்ணு, கேக்குக்கு நடுவுல கேப் கொடுக்கற?
கேப்பு கொடுக்குறேனா?
அதாவது சஸ்பென்ஸ் வைக்கிறியே, அத சொன்ன.
சஸ்பென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை சார். நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னதை சொன்னேன். அவர் பேசினதை நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை இப்போ அவருக்கே என்ன பேசுறதுன்னு தெரியல. விட்டா மகளிர் உரிமை தொகைக்கு நான் தான் அது வரைவு திட்டத்தையே தந்தேன் என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு பொய் பித்தலாட்டம் தேர்தலில் அவர் செய்து கொண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அதாவது தோல்வியின் விளிம்புக்கு சென்றிருக்கிற அவர்கள் இப்போது எதை வேண்டுமானாலும் பேசுவார்கள்.
பொய் பித்தலாட்டம்லாம் வழக்கமா பாஜகவோட பாணியா தான் இருக்கும். இப்போ அதிமுகவும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துருச்சா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
<laughs> இப்ப சேரல, எப்பவோ சேர்ந்துருச்சு. பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்தாலும் கள்ள கூட்டணியில தான் இருக்கு அதிமுக அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பல இடங்கள்ல பேசியிருக்காரு.
என்னென்ன சொல்றாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறாங்கன்னு புலம்புற அளவுக்கு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட தெரியாம ஒளறி கொட்டுறாங்க.
ஆமா மேடம், தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்கல்ல, அதை பயங்கரமா கலாச்சிட்டாங்க. மக்கள் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
அவங்க பணம் நிறைய வச்சுருக்கிறாங்க, வெளியில் காட்டிக்கல. அவங்க அவங்க தேர்தலில் நிற்கலைனாக்கா அப்போ அவங்க நிறைய இனிமேல் அவசியம் கிடையாது, இருக்கிறத வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி.
பாவம், அவர் ரொம்ப வறுமையில் இருக்கிறாருங்க, அவர்கிட்ட பணம் இல்லை. அதாவது பணம் தேர்தலில் நிற்காமல் மறைமுகமாக மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரலாமா என்ற ஒரு எண்ணத்தில் கூட அவர்கள் சொல்லலாம். வந்திருக்குங்க, பணம் வந்திருக்கு. அதெல்லாம் மறைப்பதற்காக அவர்கள் வந்து இன்றைக்கு எனக்கு என்னிடத்தில் பணம் இல்லை, பணம் இல்லாமலா ஒரு நிதியமைச்சர் இருக்க முடியும்? சாதாரணமாக ஒரு கூலி தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தில் கணக்கிட்டோம் என்றால் அவர்களுக்கு மாதத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாயிரமாவது வருமானம் இருக்கும். அந்த ஐந்தாயிரம் கூட கா காட்ட முடியாத இவர்கள் எப்படி நிதியமைச்சராக இருந்திருக்க முடியும் இந்த இந்த நேரத்தில்?
தேர்தல் பத்திரம் தான் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி வாங்கி வச்சுன்னுக்கிறாங்களா, அதில் செலவு பண்ண வேண்டியதானப்பா எடுத்து. ஏ நிதி மந்திரி போய் காய்ச்சல் சொன்னா வெக்கமாக இல்லை உங்களுக்கு, அசிங்கமாக இல்லை? ஆ, ஒரு நிதி மந்திரி அவங்க கணவர் பேட்டி கொடுக்குறாரு. அவங்க கணவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பொம்பளைக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்குறாரு. இப்படியெல்லாம் ஒரு பேட்டி கொடுக்கலாமா? ஒரு நிதி மந்திரியாக இருந்துட்டு ஒரு ரூபா பைசா இல்லை நான் எலெக்ஷன் நிற்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கே அசிங்கமாக தெரியல. அது
சோத்து கூட கஷ்டப்படுறதா போன வாரம் எங்கேயோ சொல்லியிருந்தாங்க. ஒரு ரெண்டு நாளில் பொறுங்க, எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு எல்லாம் வெளியில் வரும், மக்கள் கொண்டு வருவாங்க.
மக்கள் கரெக்டா தான் சொல்றாங்க. தேர்தல் நேரத்துல என்ன வேணாலும் இவங்க சொல்லுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. பத்து வருஷம் ஆட்சி பறி போக போகுது இல்ல, எல்லாம் அந்த பதட்டம் தான்.
ஆமாங்க, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ எல்லாத்தையும் தங்களோட வேலைக்காரங்க மாதிரி பயன்படுத்திக்கிட்டு பாஜக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. டெல்லியில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலையே தேர்தல் நேரத்துல கைது செய்யற அளவுக்கு அரசியல் எல்லையை தாண்டி இருக்கு பாஜக.
இத பத்தியும் மக்கள் பேசியிருக்காங்க, நீங்களே பாருங்க.
நிச்சயமாக ஜனநாயக படுகொலை. இடி ஐடியை வைத்து அவர்களை வந்து தோல்வி பயத்தில் இன் இன்றைக்கு பாருங்கள், எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எவரையுமே இடியிலையோ இதுலேயோ நிகழ்ந்த எல்லாம் எதிர்கட்சிகளிலெல்லாம் அடக்குமுறை செய்வதற்காக செய்வதற்கான ஒரு இதுதான் இது.
ஐயா ஒன்றும் தெரியாது அப்பாவி அவனை போய் இப்போ அந்த ஊழல் இந்த ஊழல் மதுபான கொள்கை ஊழல்ன்றான். கேட்டால் குடிநீர் குடிநீரில் போய் அவங்கள ஊழல் செய்கிற மூஞ்சா அது. அந்த மூஞ்சை பார்த்தா இது ஊழல் செய்கிற மூஞ்சுன்னு தெரியும். இவன் இவன் பண்ணுறது பூரா அடுத்தவங்க மேலே சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டுங்கிறான் அந்த ஆள். வரப்போகிறது கிடையாது இந்த தடவை, அவ்வளோதான் அவுட் அவர். ஆனால் அவுட் ஆன பிறகு தான் தெரியும் அவருக்கு நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோமே ஏன்டா பண்ணன்றது வேதனைப்படுவார். அப்புறம்.
நம்ம சமூக வலைத்தளங்கள்ல சில அறிவாளிகள் அப்பப்ப சில கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. டெல்லியில நடக்கிற விஷயத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் கருத்து சொல்லி என்னடா பண்ண போறீங்கன்னு. டெல்லியா இருந்தாலும் தமிழ்நாடா இருந்தாலும் ஆந்திராவா இருந்தாலும் மக்கள் மனநிலை ஒண்ணுதான். டெல்லியில பாஜக பண்ற வேலைகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதிலடி கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன?
அட, தமிழ்நாடு இந்தியாக்குள்ள தானே இருக்கு. இதெல்லாம் தெரியாத பாஜக சங்கிகளுக்கு நீங்க ஏன் பதில் சொல்றீங்க?
அதுக்குன்னு சும்மா விட்டுற முடியுமா? மக்கள் மத்தியில பதில் சொல்றது தானே நம்ம கடமை.
இவங்கெல்லாம் யாருக்காக கூவுறாங்கன்னு தெரியும்ல? அம்பானி அதானிக்காக. பத்து வருஷமா ஆட்சி பண்ண பாஜகவுக்கு இந்த கூவலெல்லாம் எடுபடாது. இந்தியா கூட்டணி ஆட்சி நிச்சயமா ஆட்சி அமைக்க போகுது. நம்ம திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தேர்தல் அறிக்கை ஏற்படுத்தி இருக்கு.
சூப்பருங்க. காங்கிரஸின் தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர்னு திருமாவளவன் பேசியிருக்காரா?
ஆமாண்டி செல்லக்குட்டி, அரியலூர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை விளிம்பு நிலை மக்களை மீட்கும் அறிக்கை, வளர்ச்சியில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகளை சீர் செய்யும் அறிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மத்திய அரசு பணியில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டில் ஐம்பது சதவீத உச்சவரம்பை உயர்த்துவது, நீட் தேர்வில் மாநில அரசின் முடிவுக்கே விடுவது, பொதுப்பட்டியலில் உள்ளவற்றை மாநில பட்டியலுக்கு மாற்றுவது உள்ளிட்டவை வரவேற்கத்தக்க திட்டங்கள்னு சொன்ன திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
பெண்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்பது ஒரு புரட்சிகரமான திட்டம். இடஒதுக்கீட்டு நடைமுறையில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வரையறுத்திருக்கிற ஐம்பது சதவீத உச்ச வரம்பு தளர்த்தப்படும், அது நீக்கப்படும் என்பதும் விளிம்புநிலை மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பாதுகாப்பதாக உள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைதான் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது. இதனை வரவேற்று பாராட்டுகிறோம்.
சூப்பருங்க. காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையை வச்சு தமிழ்நாட்டுல பல வேட்பாளர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. கன்னியாகுமரியில விஜய் வசந்த் அவர்கள் கூட தன்னுடைய பிரச்சாரத்துல காங்கிரஸ் கட்சியோட முக்கியமான வாக்குறுதியை பத்தி பேசியிருக்காரு.
முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், படித்த பட்டதாரிகளுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து நானூறு ரூபாயாக வந்து சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பது, இந்த மாதிரி பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எல்லாம் வந்து மத்தியில் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும்.
காங்கிரஸ் கட்சியை முடக்கணும்னு வருமான வரித்துறை மூலமா மத்திய பாஜக அரசாங்கம் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கு. மக்களும் அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க. இத பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க நீங்களே பாருங்க.
முடுக்கி இருக்கிறாங்கனாக்கா அவங்க எங்கே மேலே வருவாங்கன்னு சொல்லி தான் முடுக்கி இருக்கிறாங்க. வங்கி முடுக்கி இருக்கிறாங்கனாக்கா அவங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணி பிரச்சாரம் பண்ணி நல்லா மனசு அவங்கவுங்க மனசில் இடம் பிடிச்சி எங்கே முன்னுக்கு வருவாங்கன்னு சொல்லி தான் பாஜகவுக்கு ஒரு பயம் வந்து அவங்க வங்கி முடக்கி இருக்கிறாங்க.
தேர்தல் க கணிப்பில் வந்து ஒன்றியத்தில் வந்து காங்கிரஸுக்கு மிக பலமாக கூடிக்கொண்டு வருகிறது. அந்த தோல்வி பயத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது.
மோடிக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. அதனால தான் இப்போ எதுக்கு இத்தனை தடவை மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு? ஐயா, மெட்ராஸில் ஒரு நாலு மாவட்டம் தண்ணியில் மூழ்கிச்சு, அப்போ வரல. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலிலாம் தண்ணியில் மூழ்கி கிடந்துச்சு. அந்த டைமெல்லாம் வந்து தமிழ்நாடு தெரியாது அப்போல்லாம். ஏன் அந்த அண்ணாமலை இன்றைக்கி சொல்கிறார், அந்த அண்ணாமலை அன்றைக்கி கூட்டு வந்து காட்ட வந்தானே மோடியா?
மக்கள் தெளிவா இருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி நான்கு நாள் சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாட்டுல பாஜகவோட கணக்கை ஆரம்பிக்கலான்னு பாக்குறாரு. திரும்ப திரும்ப அவர் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியவே மாட்டேங்குது.
இத பத்தி தாங்க நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி தமிழ்நாட்டிலேயே தங்கினா கூட ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
திரு நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கார். ஏதாவது பண்ணியிருக்காரா? இப்ப வராரு. இப்ப கடைசியா ஒரு இருபது நாளா இங்கேயே தான் சுத்திட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் வர்றேன், நீங்க அடுத்த பதினெட்டு நாள் தமிழ்நாட்டிலே வந்து தங்கினாலும் உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட உங்களால டெபாசிட் கூட வாங்க முடியாது.
தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இதுல கரூர் ஜோதிமணி அவர்கள் பிரச்சாரம் பண்ணதை பாத்தீங்களா?
பார்த்தேன் சின்ன பொண்ணு. திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வந்தா கேஸ் விலை ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துரும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணாங்களே, அத சொல்றியா?
ஆமாங்க, நானும் பார்த்தேன். இப்படி பேசிட்டு இருந்தப்ப திடீர்னு அவங்க அம்மாவை நினைச்சு கண் கலங்கிட்டாங்க. கூட்டத்துல இருந்த பெண்கள் எல்லாம் நாங்களும் அம்மா மாதிரி தான் சொல்லி சமாதானப்படுத்தினாங்க.
இன்னைக்கு முந்நூறு ரூபா சிலிண்டர், நானூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். நான் நாலு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா பணியாற்றிருக்கேன். பல ஊர் பல நேரத்துல நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி.
இந்த மாதிரி பல வேட்பாளர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர் அவர்கள் பிரச்சாரம் பண்ணதை நீங்களே பாருங்க.
நான் பார்த்துட்டேன். இன்னொரு விஷயம் சொல்றேன், நீயும் பாரு. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பத்தி நாடே பேசிக்கிட்டு இருக்குல்ல, அந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்ச முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னு நீ பாரு.
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த ஜிஎஸ்டி பிழையான ஜிஎஸ்டி, சட்டமும் பிழை, அதனுடைய அடிப்படைகளும் பிழை, அதை நிர்வகிக்கும் முறையும் பிழை. ஆகவே புதிய ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் காரணமாகத்தான் நீட் தேர்வு நாடு முழுவதும் அமலாக்கப்படுகிறது. அதுல நம்ம என்ன சொல்றோம், மற்ற மாநிலங்கள் வேணும்னா வச்சுக்கட்டும், எங்களுக்கு விலக்கு தாங்க.
சூப்பருங்க. நீங்களும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்காம கேக்கு வாங்குற வழியை பாருங்க.
சரிங்க, உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், நூத்தி இருபது ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணுங்க.
என்னங்க மாட்டு சந்தையில பேசி முடிக்கிற மாதிரி பேசுறீங்க?
என்ன சின்ன பொண்ணு, ஆரம்பத்துல மீன் விற்கிற சந்தைன்னு சொன்ன, இப்ப மாட்டு சந்தைன்னு சொல்ற. மாட்டு சந்தையில மாடு விற்கிறவங்களை கிண்டல் பண்றியா?
ஐயோ, எங்க முன்னோருக்கு முன்னோர்கள்லாம் மாடு மேய்ச்சி சந்தையில வித்தவங்க தான்.
இந்த பொண்ணு எப்படி சொன்னாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல கனெக்ட் ஆகுதே.
கனெக்ட் ஆகுது இல்ல? நானும் அதான் யோசிச்சேன். எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது. நீ வேற வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுற, பேசாம
பேசாம நீங்க எந்த கனெக்ஷனை பத்தி சொல்றீங்க? ரொம்ப பேசுனீங்க கட் பண்ணிடுவேன்.
கட் பண்ணிடுவியா? நீ எந்த கனெக்ஷன் அடி சொல்ற செல்லம்? அதாகப்பட்டது மகாஜனங்களே.